Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னையில் அறுபத்தி ஒரு சதவீத மழைநீர் வடிகால் பணிகள் தூர்வாரும் பணி நிறைவு பெற்றுள்ளது. அமைச்சர் கே என் நேரு பேட்டி. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள எடுக்கப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ரிப்பன் வளாகத்தில் உள்ள அம்மா மாளிகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன், கே என் நேரு, ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின், சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், மேயர் பிரியா, மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், சென்னை மாவட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். சென்னை மாநகராட்சி நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, மின்சாரத்துறை, சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளின் உயர் அதிகாரிகளும் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். நடப்பாண்டு மழைநீர் வடிகால் பணிகள் வடகிழக்கு பருவமழையின் போது இருக்க வேண்டிய தயார் நிலைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மெட்ரோ பணிகளும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருவதால் மழையின் போது மக்கள் பாதிப்பில்லாமல் இருப்பது, மின் தடை, பேரிடர் கால உபகரணங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடையே அமைச்சர் நேரு பேசினார்.
சென்னையில் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சென்னை சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுடைய அமைச்சர்களோடு இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், பொதுப்பணி பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், மின்துறை அமைச்சர், அத்தனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து அவரவர்கள் என்னென்ன பணி அவரவர்களுடைய ப கால அந்தந்த பகுதியில் என்னென்ன பணிகள் நடைபெற வேண்டும், என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்னும் எது நடைபெறாமல் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆய்வுக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நமது அமைச்சர் பெருமக்களும் உள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் இருக்கிற உள்ளூர் அமைச்சர்கள் நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே பணி என்னென்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை மாநகராட்சியினுடைய ஆணையர் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்தந்த பணிகள் விரைவில் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இங்கு பார்த்தால் சென்னை மாநகராட்சியில் மொத்தம் முப்பத் மூவாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர் நீளம் உள்ள மழைநீர் மழைநீர் வடிகாலின் முதல் கட்டமாக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்குள்ள கால்வா கால்வாய்கள் கால்வாய்களில் அறுநூற்றி பதினோரு கிலோமீட்டர் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு பர்சன்ட் தூர்வாரி நீளம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் பராமரிக்கப்படும் ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு ரெண்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள முப்பத்தி மூணு நீர்வழி கால்வாய்களை மிதக்கும் ஆம்பியன் ரோபோட் எக்ஸ்கவேட்டர் மூலம் அறுபது சதவீதம் தூர்வாரும் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமுள்ள அறுபத்தொன்பதாயிரத்தி பதினேழு எண்ணிக்கையிலான வண்டல் மண் சேகரிக்கும் தொட்டிகளில் தற்போது அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி எண்ணிக்கையில் தொண்ணூற்றி மூணு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் தூர்வாரும் பணி முடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு ஒம்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிதாக மழைநீர் வடிகால் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி முப்பத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது புள்ளி மூணு ஆறு கோடி மதிப்பீட்டில் நானூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு வரையில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகள் பன்னெண்டாயிரத்தி ஆறு, எண்ணிக்கை நீளம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது புள்ளி மூணு சைபர் கிலோமீட்டர், செலவழிக்கப்பட்ட தொகை ஆறாய் ஆயிரத்தி அறு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான புதிய தார் சாலை ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு எண்ணிக்கையிலான முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு முந்நூற்றி இருபத்தி நாலு கோ புள்ளி நாலு நாலு கோடியில் வரும் திங்கட்கிழமை முதல் பணி தொடங்கப்படுகிறது. வேறு ஏதாவது கேட்டால் சொல்கிறேன் நான்.
சார், சிஎம்ஆர்எல்லும் என்ஹெச்ஐயும் மாம்பலம் கெனால், கூவம், ஒக்கியம் மடவன் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ இப்போ நான் சொல்கிறத எல்லா இடத்திலும் இருக்கிற நீர்வழி கா வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்று எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். வே இந்த சிஎம்ஆர்எல் பணி நடைபெறுகிறது. இருபது இடங்களிலே இந்த மா வாய்க்கால்கள் அடைபட்டு அங்கே இருக்கிற ப பணிகளை மாற்று ஏற்பாடுகள் செய்வதாக சித்திக் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் செய்கிற மார்பு மாற்று ஏற்பாடு இது சரியாக வராது, நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாளை முதலே அதிகாரிகள் போய் பார்க்க போகிறார்கள். இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும். இன்றைக்கி நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், இந்த வேலை இன்னும் எந்தெந்த வேலை முடிச்சிருக்கீங்கன்னு நான் மறுபடியும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டம் மறுபடியும் கூட்டப்படும். எனவே நீர்வழி பாதைகள் பக்கிங்ஹாம் பேனல் இருக்கிறது, கூவம் இருக்கிறது, இப்போ ஓட்டேரி நல்லா வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நீர்வளத்துறையின் சார்பாக பணம் அரசாங்கத்தின் சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர்கள் விடப்பட்டு வேலைகள் தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே தூர்வாருகிற பணி.
மேற்கு வங்கத்தில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று பாஜக முன்னாள் தேசிய செயற்குழு உறுப்பினர் kushboo sundar தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் எவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது, இங்கே முதல்வர் ராஜினாமா செய்துவிட்டாரா? எந்த மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநில முதல்வர் இது குறித்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமையகத்தில் செய்தி தொடர்பாளர் கேசவன் மற்றும் kushboo sundar ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தனர். கேசவன் பேசுகிற போது இந்த சம்பவம் நாட்டையே மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தற்போது வரை மம்தா பானர்ஜி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குறிப்பிட்டார்.
மம்தா பானர்ஜி ஒவ்வொரு தடவையும் சந்தேஷ் கல்லி இருக்கட்டும், அதுக்கப்புறம் பிர பிரச்சனைகள் இருக்கட்டும், நானும் வந்து சந்தேஷ் கல்லி இருக்கும்போதும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன பெண் பன்னெண்டு வயசு பெண் குழந்தை வந்து கற்பழிச்சு போது அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம். எந்த வகையான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை. எல்லாருக்கும் அதுவும் போலீஸ்காரங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி தான் she is a minister of police. அப்படி இருக்கும்போது ஒரு தவறு நடந்தால் அதை மம்தா பானர்ஜி மேலே தான் வரும்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்கள் வந்து கேள்வி கேட்குறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் மறுபடியும் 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 ஒரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு நடந்த பிரச்சனை, கடந்த ஒரு வாரமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பிரச்சனை பார்க்கும்போது மம்தா பானர்ஜி இன்னும் முதலமைச்சராக அங்கே தொடங்கணுமா? மம்தா பானர்ஜி தன்னை வந்து தீதி அழைக்கணும்னு ஆசைப்படலாமா? மம்தா பானர்ஜி பெண்களுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன்னா சொல்றதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சராக நீடிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி தன்னை ஒரு நான் ஒரு பெண் அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா? அப்படிதான் நான் கேட்பேன். ஏன்னா என்னுடைய கோபம் ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணாகவும் என்னோட கோபம் நியாயமானது. ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு நீங்கள் உதவி பண்ணலைன்னாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க பக்கத்தில் நிற்கணும், அவங்களுக்கு பக்கபலமாக நிற்கணும். உங்களுக்கு பிரச்சனை வந்தால் பாதுகாக்கிறதுக்காக நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும். நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நேற்று பேசும்போது இந்த மாதிரி சம்பவம் வெஸ்ட் பெங்காலில் நடந்திருக்குன்னா ஒரு கேசவன்ஜி சொல்லியிருக்கிறாரு, பிரதமர் சொன்ன ஒரு டெமனிக் வகையில் ஒரு பிசாசு இருப்பாங்க பாருங்க, ஒரு ராட்சசங்க இருக்காங்க பாருங்க, அந்த வகையில கொடுமைப்படுத்தின ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு பதிலும் வரலைன்னா இதுக்கு பதில் வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில ஒரு ராட்சச போல அந்த பெண் வந்து கற்பழிச்சு மர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்டோப்சி ரிப்போர்ட், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கிளியரா சொல்லுது, ஒருத்தரால இது செய்ய முடியாது. நூத்தி ஐம்பது கிராம் சீமன் அந்த உடம்புல இருந்திருக்கு, அந்த பெண்ணுடைய உடம்புல இருந்திருக்கு. நூத்தி ஐம்பது கிராம்ஸ் ஒருத்தராலே இது பண்ண முடியாது. ஒரு ஆள் சஞ்சய் ரவுத், அவனை மட்டும்தான் நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த சூப்பரிண்டென்டென்ட் யார் ஃபோன் பண்ணி உங்க பெண் குழந்தை வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்ககிட்ட ஒரு கேள்வியும் கேட்கல, அவங்ககிட்ட விசாரணையும் நடக்கல. மூணு நாளா எந்த மா எந்த விதமான ஒரு விசாரணை நடத்தாம அந்த இடத்துல வந்து புரோட்டோகால் ப படி நீங்க அந்த ஏரியாவை குவார்டன் ஆஃப் பண்ணியிருக்கணும். ஒரு பேசிக் காமன் சென்ஸ் நமக்கு தெரியும். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் இடத்துல ஒரு மர்டர் இருக்குது, இல்லை ஒரு ரேப் நடந்திருக்குன்னா அந்த ஏரியா குவார்டன் ஆஃப் பண்ணுவாங்க, அங்கே யாருமே போக முடியாது. ஆனால் நீங்கள் அங்கே ரெனோவேஷனுக்காக பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ரூம் சுத்தம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, அங்கே வந்து எவிடன்ஸ் டேம்பர் பண்ணுறதுக்கு hundred and fifty percent evidence tamper பண்ணியிருக்காங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. யார்கிட்டமே நான் கேள்வி கேட்கணும், அந்த பிரின்சிபல் கிட்ட கேள்வி கேட்கல, அவர் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டு வேற வேற இடத்துக்கு அமுச்சிட்டீங்க. அதுவும் சந்தீப் கோஷ் மேலே எத்தனையோ கேசஸ் இருக்கு.
போன வருடத்துலேருந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், ஆனால் எந்த நடவடிக்கை எடுக்கல.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அதன் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி. முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்தும் முதல்வர் வெளிநாடு செல்வதற்கு முன்பு கட்சி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரைகள் மாவட்ட செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டது என்று ஆர் எஸ் பாரதி தெரிவித்தார். அதிமுக கூட்டத்தில் திமுகவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்றால் திமுக சரியாக தான் செயல்படுகிறது என அர்த்தம் என்றும் ஆர் எஸ் பாரதி கூறினார்.
தளபதி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தீர்மானங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இப்போ பொதுவாக மூன்று தீர்மானம் என்ன? அவ்வளோதான், வேற என்ன?
சார், முதல்வருடைய வெளிநாடு பயணம் தொடர்பாக எதனா பேசப்படும்?
அதை பற்றி ஒன்றும் பேச முடியாது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இருபதாம் தேதி நடைபெறுகிற நிகழ்ச்சி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த மூன்று தீர்மானங்களை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மாலை மரசு மைக்கை டவுன் பண்ணு.
மற்றபடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம். வருங்க வரு வருங்காலத்தில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்றும், வெளிநாடு செல்வதற்கு முன்பாக அவர் எப்படி கழகம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை மாவட்ட செயலாளர் தந்துவிட்டு போயிருக்கிறார்.
சார், ஒன்றிய ஒன்றிய பாஜக அரசுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம், அதே நேரத்தில் கண்டனம், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள்
க கலைஞர் பாணியில் தான் சொல்லியிருக்கு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். தீர்மானத்துடைய தலைப்பாக தான்.
சார், முப்பெரும் விழா சென்னையில எங்க நடக்கும் சார்?
முப்பெரும் விழா.
முப்பர அது ஒன்றும் முடிவு பண்ணல. அது மாவட்ட செயலாளர் கலந்து இருந்த அந்த எந்த இடம் அவைலபிளோ அது ஃபீஸபிலிட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி.
அமைப்பு ரீதியா சில மாற்றங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது.
மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் மீது புகார் வருது, நடவடிக்கை எடுக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. நீங்க தொடர்ச்சியா
அது யார் உங்களுக்கு சொன்னது? யார் சொன்னது? தகவல்லாம் தகவல்கள்லாம் வதந்திகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. எங்களுக்கு கட்சிக்குள்ளே கூட்டம் நடக்குது, அதெல்லாம் நாங்கள் இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் இல்லை. அது இருந்தாலும் இங்கே சொல்கிறதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு யார் சொன்னால் மாவட்ட தலைமை சொன்னதா யார் சொன்னா சொல்லு?
சார், மாவட்ட செயலாளர்.
ஃபார்மல் நடவடிக்கை அதுவே கட்சி மீறி சொல்லுங்க.
முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நேரத்தில் ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்ற அச்சத்தால் தான் கருணாநிதி நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராஜ்நாத் சிங்கை அழைப்பது, ஆளுநர் தேநீர் விருந்தில் பங்கேற்பது என பாஜகவை தாஜா செய்து வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலினை முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் அதிமுக செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு பேசினார். அதிமுக சட்ட விதிப்படி ஆறு மாதத்துக்கு ஒருமுறை செயற்குழு கூட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டம் கூடப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும் வகையில் ஆலோசனைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அப்போது அவர் தெரிவித்தார். அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு தற்போது முதல்வர் மருந்தகம் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டு பேசினார். அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்களை திமுக அரசு இரட்டடிப்பு செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவசர செயற்குழு கூட்டம் கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பிற்குரிய அருமை சகோதரர் தமிழ் மகன் ஹுசேன் அவருடைய தலைமையில் நடைபெற்று கழக பொதுச் செயலாளர் ஆற்றல் மிக்க நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் கழக அவசர செயற்குழு கூட்டத்திலே கழக சகோதரர்கள் குறிப்பாக அவர்கள் பணி என்ன என்பதையெல்லாம் குறித்து தெள்ள தெளிவாக கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே கழக அவ அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை நீண்ட நேரம் நடைபெற்று நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை இந்த அவசர செயற்குழு கூட்டத்தின் மூலம் ஏற்கனவே கழகம் ஒரு எழுச்சி பெற்றிருந்த ஒரு நிலையில் நம்முடைய இந்த கழக அவசர செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகுந்த எழுச்சியோடு செயல்படுகின்ற வகையிலே கழக பொதுச்செயலாளருடைய அந்த கருத்து அமையப்பெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே நீங்கள் கேட்பீங்க ஒரு கேள்வி, ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை அறிவிப்பு செய்துவிட்டு அதை ரத்து செய்துவிட்டு ஏன் நீங்கள் வந்து அவசர செயற்குழு கூட்டம் கூட்டின்னு கேட்பீங்க நீங்கள் இல்லையா? அதுக்கு நானே விட சொல்கிறாரு. பொதுவாகவே கழக சட்டத்திட்ட விதிகளின்படி அவசர செயற்குழு கூட்டம், அதாவது எப்படின்னா செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட்டணும். அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கழக சட்டத்திட்ட விதிகளின்படி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை செயற்குழு கூட்டம் கூட்டணும். அது செயற்குழு கூட்டம் வந்து பொதுவாக கூட்டப்பட்டனா ஒரு பதினஞ்சு நாள் நோட்டீஸ் கொடுக்கணும். அது அவசர செயற்குழு கூட்டம் என்பதனால் ஏழு நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அதாவது அவசர செயற்குழு கூட்டம் என்ற வகையில் வந்து இன்றைக்கு வந்து கூட்டப்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை மூன்று விஷயங்கள். ஒன்று, இந்த ஆட்சியில், அதாவது இந்த திறனற்ற இந்த பொம்மை அரசாங்கத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கே ஒரு புரோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, போதை கலாச்சாரங்களிலிருந்து, தொழில்துறையில் பின்தங்கி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அளவிற்கு ஒரு விலையேற்றங்கள், குறிப்பாக சொத்து வரி, மின்சார கட்டணம், அதே போன்று வீட்டு வரி, அதே போன்று பால் விலை, அதே போன்று பள்ளிக்கூட குழந்தைகள் படிக்கின்ற பாட புத்தகங்களோட விலையை கூட உயர்த்தி பெருமளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சுமையை கொடுத்த, ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்த ஒரு எதோச்சதிகார, ஒரு சர்வாதிகார, ஒரு மக்கள் விரோத போக்கு, மக்கள் விரோத அரசு என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திறனற்ற இந்த விடியாத அரசு தான் நிச்சயமாக சொல்லணும்.